மீனராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மீனராசிக்காரர்கள் எப்பொழுதும் தெளிவான சிந்தனை உடையவர்கள் தான். எதுக்குமே தெளிவாக தான் இருப்பாங்க, கலங்கலாம் மாட்டாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அமைதியாக தான் நிற்பாங்க, பேசாமல் இருப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஆனால் வெளியே சொல்லிக்கவே மாட்டாங்க. அவங்க மீன ராசி இல்லையா, மீன்களை போல் வெளியே அழுவுறதே தெரியாது. ஆனால் அவ்வளோ பிரச்சனையும் சுமந்துக்கிட்டு அப்படியே நிற்பாங்க, அமைதியாக நிற்பாங்க. எந்த வித சலனமும் இருக்காது அவங்கக்கிட்ட. நிறைய பேர் இவங்களை ஏமாற்றிருப்பாங்க, சூழ்ச்சி வலையில் நிறைய இடத்துல மாட்டியிருப்பாங்க. நம்பிக்கை துரோகத்தை முழுசாக பார்த்தவங்க யாருன்னா மீனராசிக்காரர்கள். ஏன்னா எப்பயுமே எளிமையாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, மற்றவங்களுக்கு நல்லது செய்வாங்க, மற்றவங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க, பொருளாதார உதவி செஞ்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட கொடுத்தவங்களாம் இவங்கெல்லாம் கொடுத்தவங்க, வாங்கினவங்களே கிடையாது. நிறைய இடத்துல கொடுத்தவங்களா இருப்பாங்க. ஒரு படிப்பு செலவுக்குன்னு கேட்குனாங்கன்னா உடனடியாக தூக்கி கொடுத்துருவாங்க. அதே போல் மற்றவர்களையும் நம்ம போல தான் நினைப்பாங்க. எந்த இடத்துலையும் தாழ்வு மனப்பான்மையே அவங்க வந்து மற்றவங்கள ஒரு மாதிரி நம்மளை ஒரு மாதிரிலாம் நினச்சிக்கவே மாட்டாங்க. அவங்க கரெக்டாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ளேயும் தாழ்வு மனப்பான்மை வந்ததும் கிடையாது. யாரையும் ஒரு விதத்தில் ஒரு மாதிரி ஒதுக்கி வைக்கவும் மாட்டாங்க, தெளிவாக இருப்பாங்க. ஆனால் தப்புன்னு தெரிஞ்சிட்டா அந்த இடத்துலையே அவங்க சுட்டி காட்டுவாங்க, நீ பண்ணது தப்புன்னு. இதனாலேயே நிறைய சங்கடங்களை அனுபவிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை மறைக்க தெரியாது. தப்பு தானே, சரி போ, எதா பண்ணிட்டு போட்டோம் அப்படின்ற எண்ணமே அவங்களுக்கு வராது. நீ பண்ணது தப்பு, எதுக்கு பண்ண அப்படி கேள்வி கேட்பாங்க, ஒதுக்கி விட்டுருவாங்க. அதோட எந்த காலத்துலேயும் அவங்களால கூட முடியாது. அவங்க வந்து யாரையும் கூட்டிக்க மாட்டாங்க. ஒரு ஆளை வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் வேணாம் தான். அவங்க எவ்வளோ பெரிய நல்லவர்களாக இருந்தாலும் சரி, தங்கமானவர்களாக இருந்தாலும் சரி, நீ எனக்கு வேணாம் அப்படி தான் நிற்பாங்க. அந்த மாதிரியான குணத்துக்கு சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி. காரணம், இவங்க குரு பகவான் இவங்க ராசிநாதன். அதனால தான் சிந்தனை தெளிவாக இருக்கிறது. அதே போல் எல்லோரிடத்துலையும் எளிமையாக பேசுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா அழகாக சொல்யூஷன் சொல்லுவாங்க, விடை சொல்லுவாங்க எல்லாருக்கும். ஆனால் இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எதுவுமே தெரியாமல் அப்படியே திடீர்னு அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும். எல்லாமே இருட்டு போல் நிற்பாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே, எனக்கு ஒன்றும் தெரியலையே, எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்றவாங்க. ஆனால் எல்லாமே தெரியும். அதுதான் இவங்களோட அனுபவம் இல்லாத ஒரு செயலாக மாறிடுறது. அதனால தான் நிறைய இடத்துல மற்றவங்க இவங்களுக்கு அட்வைஸ் பண்ண வந்து இது தப்பாக போய் நிறைய சிக்கல்களை சந்திச்சிருப்பாங்க. நிறைய பொருளாதாரத்தை இழந்திருப்பாங்க. இவங்களை நம்பி இருந்தால் கண்டிப்பாக ஒரு ரூபா கூட இவங்க பொருளாதார இழப்பே வராதுங்க. அந்த அளவுக்கு மீனராசிக்காரர்கள் தெய்வத்தின் அம்சம் பெற்றவர்கள். இவங்களை இவங்க நம்பாமல் மற்றவங்களை நம்பி நிறைய இடத்துல பொருளாதார விரயம், அவமானம், யாரோ செஞ்ச தப்புகளாக இவங்க அனுபவிப்பாங்க தண்டனையை.
பதிலே சொல்ல முடியாது. அந்த அளவுக்குலாம் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு ராசிநாதன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுது, தொழில் வளர்ச்சி ஏற்படுது, பொருளாதார மாற்றம் ஏற்படுது, லாபம் கிடைக்குது, நல்ல லாபம். இனிமே தொட்டது துலங்கும் அம்சமான ஒரு அமைப்பில் தான் இருக்கிறீங்க. கஷ்டம்தான் நிறைய கடந்து வந்துட்டீங்க கஷ்டத்தை. ஆனால் இனி அந்த மாதிரியான கஷ்டம் வராது. சமாளிக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுவீங்க, எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் எளிமையாக டேக் ஓவர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்த கட்ட நகர்வுக்கு விடவே மாட்டீங்க. அந்த இடத்துலேயே அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு தான் வெளியே வருவீங்க. இப்படிப்பட்ட குரு வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது நிறைய மாறுதல் ஏற்படுதுங்க. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் மீனராசியில் இருந்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க. ஆனால் அவங்கள பார்த்தா படித்த மாதிரி இருக்க மாட்டாங்க, சாதாரணமாக இருப்பாங்க. ஆனால் எக்ஸாமில் போனால் முழு மதிப்பெண் எடுத்துகிட்டு வெளியே வருவாங்க. இதுதாங்க டேலண்ட்டு மீனராசிக்கு. இது இயற்கையான டேலண்ட். இதெல்லாம் யாரும் சொல்லிலாம் கொடுக்கல, அவங்களுக்காக வந்துடும் இதெல்லாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் உங்கள் இடத்துக்கு நல்ல இடத்துல தாங்க பார்வை. உங்கள் ராசியை நல்ல இடத்துல இருந்து பார்க்குறார். நிறைய மாறுதல் கிடைக்குது. செய்யக்கூடிய வேலையெல்லாம் சிறப்பாக இருக்கும். எந்த வேலை செய்தாலும் அதற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள்கிட்டேயும் ஒரு ஒற்றுமை ஏற்படும். உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்குவாங்க. இத்தனை நாள் யாரும் பேசாமல் கூட சில இடத்துல அவமதிப்பு நிறைய நடந்திருக்கும். இப்போ தன்னால் வந்து பேசுவாங்க, உங்ககிட்ட அன்பாக இருப்பாங்க. உறவுகள் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தனிமையாக இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் இப்போ பழகி போயிருக்கும். மறுபடியும் சேர்த்துக்கிட்டு பிரிவை தாங்குமான்னு பார்த்துக்கோங்க. சேரக்குள்ளே நிதானமாக இருங்க. கடைசி வரைக்கும் ஒரு உறவை கொண்டுட்டு போகிறதுக்கு பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புதனால் இனி உங்களுக்கு பெரிய பலம் தாங்க. பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதாரம் எப்படி கிடைக்கும்னு உங்களுக்கு சொல்கிறார் அவர். இதெல்லாம் செய்யுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சிந்தனை செய்ய வைக்கிறார். நிறைய மாறுதல் கிடைக்குது. புதனும் உங்களுக்கு சப்போர்ட்டுன்றது இன்னும் பெரிய விஷயந்தாங்க. நிறைய புதிய முயற்சி எடுப்பீங்க. புதுசாக ஏதாவது செய்யணும்னா செய்வீங்க. வேலையே வேறு விதமாக செஞ்சு பார்ப்பீங்க. டைமை சீக்கிரம் சேவ் பண்ணுற மாதிரிலாம் செய்வீங்க. அதில் வெற்றி அடைவீங்க. புதன் பகவான் இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு சரியில்லைங்க. சரியில்லாத அமைப்பில் இருந்து நிறைய, அதாவது பெரிய பிரச்சனைகள் கிடையாது, இருந்தாலும் உங்களுக்கு அந்த இரத்த பந்த உறவுகளை எப்பையும் தொல்லை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏற்கனவே நிறைய இடத்துல பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. இப்பயும் அவங்க சும்மா தேவையில்லாமல் வம்பு வழக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். வேறு யாரையாவது வச்சு பேச பாருங்கள். நீங்கள் நேரடியாக பேசும்பொழுது அது பெரிய பிரச்சனையில் போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இடம் வாங்குறீங்க அப்படின்னும் பொழுது பார்த்து வாங்க.
இல்லை இடத்த விற்க போகிறீங்கன்னா கரெக்டான ஆளுக்கு கொடுக்கணும். அதெல்லாம் சரியாக பார்த்து சரியான பொருளாதாரம் சரியாக இருக்கா, நமக்கு கரெக்டாக வருதா, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நீங்கள் கொடுக்கணும். ஏடா கூடமே இருக்கக்கூடாது, அலட்சியம் இருக்கக்கூடாது. நிதானமாக செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்லது பண்ணுறாருங்க. திடீர் பொருளாதார வரவு, திடீர் உறவுகள் எல்லாமே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் நினைக்காததெல்லாம் நடக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு பணம் தர மாட்டாங்கன்னு நினச்சாங்களோ அவங்களாம் கொடுத்துருவாங்க. யாரெல்லாம் தருவாங்கன்னு நினச்சிங்களோ அவங்களாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பையும் ஏற்படுத்திடுவார். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. கொஞ்சம் நிதானமாக இருங்க. பொருளாதாரன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அது குடும்பத்தை வரைக்கும் பாதிக்கிறது இல்லையா? அதனால் முடிந்த வரைக்கும் ஒருவர் செய்யும் தவறால் நிறைய பேர் கஷ்டப்படக்கூடாது. ஏதோ ஒரு இடத்துல சின்ன மிஸ்டேக் நடந்துட்டாலும் நமக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டுடும். ஏன்னா குடும்பத்துக்காக தான் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த குடும்பத்தில் இருக்கவங்க கஷ்டமாக வராங்கன்னா உங்களுக்கு அப்போ இத்தனை நாள் நான் பண்ண எந்த இதுவுமே பிரயோஜனம் இல்லையேன்னு வருத்தப்பட வைக்கும் மனசு. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் தேஜஸாக இருப்பீங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் பர்சனாலிட்டியாக தோணுவீங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தாங்க, இப்போ பார்த்தாங்க, ஏதோ வித்தியாசம் தெரியும். அது உங்களுக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு சரியில்லாத இடத்துல இருக்காருங்க. என்னங்க பெரிய பிரச்சனையா அப்படின்றீங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. மனசு எப்பயும் ஒரு பாரமாகவே இருந்துகிட்டு இருக்கும். அதுதாங்க இருக்கவே கூடாது. அப்படி இருக்கவே கூடாது. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணிடலாம், பார்த்துக்கலாம், ஏதோ ஒரு வழி கிடைக்கும், இறைவன் துணையாக இருக்காருன்னு நம்பணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எப்பயுமே ஒரு டென்ஷன், கோபம், கவலை அதிலே இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. காலத்துக்கு அப்புறம் சந்தோஷன்றது ஒரு துளி கூட இல்லாமல் போயிடும். ஏன்னா எப்பயுமே மீனராசிக்காரர்கள் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஜெயிச்சுக்கிட்டும் இருப்பாங்க, தோற்றுக்கிட்டும் இருப்பாங்க, ஜெயிப்பாங்க, தோப்பாங்க. இப்படித்தான் அவங்க வாழ்க்கை போயிட்டுருக்கு. அதே போல் ஒரு வேலையை முழுசாக செய்ய முடியாத அளவுக்கு தான் இன்னைய வரைக்கும் இருக்கீங்க. அப்படி இருக்கவே கூடாது. முழுசாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோ சீக்கிரம் உங்களால் முடியாது. கூட இருக்கவங்களாம் அவங்கள விட மாட்டாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து ரொம்ப எரிச்சலாக்கி அந்த வேலையிலேருந்து வெளியே வர வைக்க தான் பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. இப்போ சந்திர பகவான் சரியில்லாத பொழுது சில நேரங்களில் இன்னும் ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். அதை விட சந்திராசிரமம் இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் பாடாப்படுத்துங்க. தேய்பிறை சந்திராசிரமம் தான் கொஞ்சம் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். உங்களுக்கு தேவையில்லாத மன சங்கடம், டென்ஷனு, கோபம் வரும். அன்றைய தினம் ஏதாவது விபத்து மாதிரி நடக்கிறது, இல்லை சொந்தக்காரங்க தேவையில்லாமல் வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறது, இது எல்லாம் நடக்கும். அதனால் அன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது முயற்சி எதுவும் பண்ணாதீங்க. ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கிறத பண்ணுங்கள். கோவிலுக்கு போங்க, கோவிலுக்கு போயிடுங்க. விநாயகர் வழிபாடு சிறப்புங்க. கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க விநாயகர். அன்றைய தினம் எனக்கு நீ தான் துணையாக இருக்கணும்னு சொல்லுங்கள். நிச்சயமாக அவர் உங்களுக்கு துணையாக இருந்து நிறைய மாற்றத்தை கொடுப்பாருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன் தாங்க கொடுக்குறாரு. ரொம்ப பெரிய பலன் கிடையாது. ஒரு 70% உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான் இருக்குது. தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும், உடல்நிலையை பார்த்துக்கணும்.
ஏதாவது சின்னதாக உடம்புக்கு வருதா உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். சளி அதிகமாக பிடிக்கிற மாதிரி இருக்கும், அப்பப்போ காய்ச்சல் வந்துடும், என் உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்கும். அலட்சியப்படுத்தாதீங்க, உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அதே மாதிரி ரத்தம் குறையிற மாதிரி இருக்கும், உடம்புல இருக்கிற சத்து இல்லாத மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உடம்புக்கு நமக்கு பெரிய தலைவலியாக இருக்க மாதிரி இருக்கும், கண்ணு வலிக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கும். கண் பார்வையெல்லாம் குறையிற மாதிரி கூட இருக்கும். அந்த டைமில் உடனடியாக மருத்துவரை பாருங்கள். இது ஒரு பிரச்சனை கிடையாது, அதை சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே போல் தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார மாற்றம்லாம் இருக்குது, ஆயுள் தீர்க்கமும் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் உடல் ரீதியான பிரச்சனைகளை தொடர்ந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் பேசும்பொழுது மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன குழந்தைகிட்ட கூட கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. சின்ன குழந்தை தானே, உனக்கு என்ன நான் மரியாதை கொடுக்கணுன்ற எண்ணெல்லாம் வரக்கூடாது. உங்களுக்கு வராது. இருந்தாலும் சில இடங்களில் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி இருக்குது. யாரையும் அலட்சியப்படுத்தி பேசாதீங்க. ஒரு சின்ன சொல்லும் சொல்லிடாதீங்க. நிதானமாக இது என்ன பேசுகிறோம், வார்த்தை என்ன விடுறோன்னு பார்த்து பேசுங்க. அவங்கள நம்மளை தப்பாக எடுத்துக்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க தப்பாக எடுத்துக்குவாங்க. அது பெரிய பிரச்சனையாக மாற்றி விட்டுருவாங்க. சுமூகமான உறவுகள் இல்லாமல் போயிடும். அதுவும் இந்த பக்கத்து அக்கத்தில் இருக்க வீட்டுக்காரங்கிட்டலாம் கொஞ்சம் நிதானமாக தான் இருந்தாகணும். தேவையில்லாமல் ஏதாவது உங்களுக்கு சங்கடத்தை கொடுப்பாங்க, பொறுத்து போயிடுங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லுங்கள். பக்கமாவது அக்கமாவது, உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன்னு போயிட்டே இருங்க. அதுதான் இப்போ உங்களோட புத்திசாலித்தனம். அதே போல் மற்றவங்க வந்து ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதை நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்ககிட்ட நேரடியான தகவல் வந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை கேட்கணும். யார் மூலமாகவாவது ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, எல்லாம் சரியாக போய்டுன்ற நம்பிக்கையோடு இருங்க. சனி பகவான் உங்களுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இல்லைனாலும் உடல் ரீதியான பிரச்சனையை பார்க்கணும். அதே போல் வீண் விரயம் செய்யாமல் பார்த்துக்கணும். ஏதாவது சின்ன சின்னதாக உடம்பு சரியில்லை உடனடியாக மருத்துவரை பார்த்துட்டா அது விரயம் ஆகாது. அலட்சியப்படுத்தும் பொழுது அது பெரிய உபாதைகளை கொடுத்துரும். போய் ஒரு 10 நாள் ஹாஸ்பிட்டலில் தங்குற மாதிரி இருக்கும், ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலில் தங்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நமக்கு சங்கடமும் ஏற்படும், பொருள் விரயமும் ஆகும். அதனால் இந்த காலகட்டத்தை கொஞ்சம் கரெக்டாக கடத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க, வேறு வழியே கிடையாது. ராகு கேது நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறார். மன தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சங்கடமே இருக்காது, மனச்சங்கடத்தை தீர்த்துறார். அதே போல் பண வரவு உங்களுக்கானது எங்கே இருந்தாலும் வந்துடும். உங்களோட பணம் யாரும் இனிமேல் எடுத்துக்க முடியாது, திருப்பி வர்றதுக்கான காலகட்டத்தில் இருக்குது. பொருளாதார மாற்றம் ஏற்படும், சந்தோஷமான சூழ்நிலையை கொடுப்பார். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சந்தோஷம், நிம்மதி, ஏதோ ஒரு விதத்தில் அப்படியே இதமாக இருக்க மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார்.
பகைகளை இனிமேல் தவிடுபடி ஆக்குறார். எத்தனையோ பேர் எவ்வளோ பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. பொறாமையில் கொடுப்பாங்க, காழ்ப்புணர்ச்சியில் கொடுத்துருப்பாங்க, சொத்து பிரச்சனைக்காக கொடுத்துருப்பாங்க, சொந்தத்துக்காக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நல்லா இருந்தாலே பிடிக்காதவங்க, நீங்கள் என்றைக்கு கஷ்டப்படுவீங்கன்னு பார்த்துட்ருக்காங்க. அந்த மாதிரி நிறைய இடத்துல கஷ்டப்பட்டதை பார்த்து ரசிச்சும் இருக்காங்க. இப்படிப்பட்டவர்களை எல்லாம் கேது பகவான் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுவார். உங்கள் பக்கத்திலே விட மாட்டாங்க. அதே போல் புதிய பிரச்சனைகள் எதுவும் வராமையும் தடுத்து நிறுத்திடுவார். இனிமேல் புதுசாக எதுவும் உங்களுக்கு பிரச்சனை வராது யாராலையும். கொஞ்சம் நிதானமாக மட்டும் இருந்துட்டிங்கன்னா சரியாயிடும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பேசியே தீர்த்துருவீங்க இனிமேல். அதற்கு கேது பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. இப்போ வரக்கூடிய காலங்களில் எல்லாமே நவகிரகங்கள் மீன ராசிக்கு எல்லாம் நல்ல பலனாக தான் இருக்குது. ஏதோ ஒரு சில இடத்துல சரியில்லைனாலும் அதை சரியான அமைப்பில் மற்ற கிரகங்களும் கொடுக்கும். நீங்களும் சரியாக பண்ணிடுங்க. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாகவே இருந்துட்டுருக்கார். மதுரை மீனாட்சி அம்மனை மட்டும் மனதார வேண்டிக்கிட்டே வாங்க. மீனாட்சி அம்மனை வேண்டனாலே போதுங்க, நிறைய பிரச்சனை தீந்துரும். குலதெய்வம் மீனாட்சி அம்மன், இந்த இரண்டையும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். நிச்சயமாக தோல்வி வராது. உறுதியான மாற்றத்தை இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான்.